Hello everyone, thanks for joining me. இந்த வீடியோவில் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இடம்பெற்ற டெஸ்ட்டு சிக்ஸ்டீனில் நம்ம Essay ரைட்டிங் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வெரி டீப்பாக நான் ஒவ்வொரு வேர்டை எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு சொல்லக்கூடிய தமிழ் அர்த்தத்தையும் சொல்லி அது எப்படி வசனங்கள் அமைக்கப்பட்டிருக்கு, எந்த மாதிரியான விடயங்களை நம்ம இன்க்ளூட் பண்ணி நம்ம ஒரு Essay எழுதணுங்கிறத பற்றின ஃபுல் டீட்டெயில் அறிக்க போதும். என்னதான் உங்களுக்கு ஆங்கிலம் எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் உங்களுக்கு Essay எழுதுங்கும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதன் அடிப்படையில் இலகுவான வழியில் நம்ம எப்படி Essay எழுதலாம்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் அறிக்க போதும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் கொடுத்துருங்க. ஸோ நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த Essay வீடியோ ஒன்னையும் டூவையும் பார்த்துருந்தாலே நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த Essay நீங்கள் எழுதியிருப்பீங்க. அந்த அளவுக்கு அது மிகவும் பிரயோசனமானதும் அதை கைட் பண்ணியே நம்ம இதை நீங்கள் எழுதியிருக்கலாம். ஸோ அதை பார்த்த எல்லாருக்கும் நீங்கள் ஒரு அந்த வீடியோ ஒன் டூவையும் பார்த்ததுக்கு பிறகு நீங்கள் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ நான் அதை ஒவ்வொன்றா நான் வழங்கப்படுத்துவேன் பாருங்கள். Write on one of the following topics, use about two hundred words. Write an article to a local newspaper. ஆர்டிக்கல்னு சொல்லும்போது நீங்கள் எஸ்ஏன்னு சொல்லும்போது ரெண்டையும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணவே வேணாம். அது பெரிய அந்தளவுக்கான வித்தியாசங்கள் இல்லை. நான் ஓ லெவல் படிக்கிற பிள்ளைகளுக்கு ரெண்டுலேயும் அந்தளவு வித்தியாசங்கள் இருக்க மாட்டேங்குது. அப்போ உங்களுக்கு ஆர்டிக்கல்னு வரும்போதோ இல்லை எஸ்ஏன்னு வரும்போது எது உங்களுக்கு பொருத்தமான ஹெடிங் இருக்கும், எது உங்களுக்கு இலகுவான ஹெடிங் இருக்கும், நீங்கள் அதை செலக்ட் பண்ணி நீங்கள் அதுக்குரிய ஆன்சர் எழுதலாம். லோக்கல் நியூஸ் பேப்பர்னு சொல்லும்போது உள்நாட்டு பத்திரிகைகளில் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு ஆர்டிக்கல் எழுத போகிறோம். கிவிங் your opinion, உங்களுடைய கருத்தை உங்களுடைய கருத்தை நீங்கள் கொடுக்க போகிறீங்க. On the role of advertising in media. So local news பேப்பரில் உள்நாட்டு உள்நாட்டு பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வரப்போதும் அதில் நீங்கள் ரோல் ஆஃப் அட்வர்டைசிங்கில் உங்களுடைய பற்றின ஒப்பீனியனை கொடுக்கட்டான்னு சொல்கிறாங்க. Include the following include the following what advertising is. So விளம்பரப்படுத்தலை பற்றி. ஸோ விளங்க விளம்பரப்படுத்தலை பற்றினா என்னன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ the role of advertising, ரோல்னா பணி, அதில் அதில் பணி என்ன அட்வர்டைசிங்னு சொல்லியிருக்காங்க. Why it is necessary, அது ஏன் முக்கியமானது, அந்த விளம்பரப்படுத்தலுங்கிறது ஏன் ஒரு முக்கியமானதாக இருக்கிறது. How it influences the public, அது மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு அது பிரயோசனமானதாக, மக்களுக்கு அது எந்த அளவுக்கு அது தாக்கத்தை ஏற்படுத்து, அது நெ நெகட்டிவான தாக்கமாகவும் அது நெகட்டிவான தாக்கமாகவும் இருக்கலாம், பாசிட்டிவான தாக்கமாகவும் இருக்கலாம். It adverse effect on the society. So அது வந்து சமூகத்தில் தார விளைவுகள், அதாவது தீங்குகள் என்னென்று சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு இதை வாய்ச்ச உடனே விளங்கிக்கணும் என்னென்னா, இது எட்வ இது what advertising is, advertising is அந்த அட்வர்டைசிங்னா என்ன என்று கேட்டுருக்காங்க. அப்போ நீங்கள் நம்ம எங்களோட வீடியோ ஒன் நீங்கள் video one Essay video ஒன்னு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் பேராகிராஃப் நீங்கள் பேஸாக வச்சு இதை எழுதிக்கலாம். Why it necessary and how it influences the பப்ளிக்னு சொல்லும்போது அது பொதுவான அட்வான்டேஜஸை கேட்டிருக்காங்க. How it adverses on the Its adverse effect on the சொசைட்டிங்கிற டிஸ்அட்வான்டேஜை கேட்டிருக்காங்க. அப்போ அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜுங்கிற வீடியோ டூ. இலகுவான வழி, நம்ம எஸ்ஸே எழுதுறதுக்கு அந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நேரத்தோடு இருக்கிற எஸ்ஸேல அழகாக எழுதப்பட்ட எஸ்ஸே நம்ம திரும்ப திரும்ப பாதிச்சு அதில் ப்ராக்டிஸ் பண்ணோம்னா அதே மாதிரி கொஷின் வரும்போது நம்ம அதுக்குரிய பொருத்தமான சொற்களை மட்டும் பொதுவாக பொதுவான வசனங்களை நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணி நம்மளுக்குரிய அந்த அந்த சொற் பொருத்தமான அந்த பொருத்தமான சொற்களை நம்ம போட்டுட்டோம்னா நீங்கள் அழகான மார்க்ஸை ஈஸியாக எடுத்துடலாம். நீங்கள் எஸ்ஸேயில் நல்லா எழுதுறது மட்டும் முக்கியம் இல்லை, டைம் மேனேஜ்மெண்ட் வேணும், முக்கியமான விடயங்களை இன்க்ளூட் பண்ண முக்கியமான விடயங்களை இன்க்ளூட் பண்ணணும். அப்போ நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா your ஒப்பீனியன்ட்டு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுடைய கருத்துன்னு சொல்லும்போது பொதுவாக இந்த ஆர்டிக்கல் எங்கேயாவது ஒரு இடத்தையாவது ஐயை நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு சரம் ரெண்டு சரம் இன்க்ளூட் பண்ணிவிடுங்க. அடுத்து வந்து இங்கே என்ன advantages disadvan advantages disadvantages. So வாசிப்போம்னா ஒவ்வொன்றா. The role of advertising in media. ரோல்னா பணி, தாக்கம், அது நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம். மீடியா, அப்போ advertising advertising in media. So advertising விளம்பரப்படுத்தல், மீடியான்னு சொல்லும்போது ஊடகங்கள், ஊடக ஊடகங்களின் மூலமான விளம்பரப்படுத்தலில் பணி என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு நான் வீடியோ பண்ண பார்த்தவங்களுக்கெல்லாம் இது ஈஸியாக இருக்குது. நான் அதே மாதிரி ஃபார்மெட்டில் நான் இதே எழுதிருக்கேன் பாருங்கள். அட்வர்டைஸ்மெண்ட்னா என்ன அங்கே தான் கேட்டிருக்காங்க. அதை அப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு லேசாக போய்த்தரும். இதை நீங்கள் இன்ட்ரடக்ஷன் பேராகிராஃப் சொல்லி போட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் வேறு விட விளக்கங்களை இன்க்ளூட் பண்ண போனீங்கன்னா இருநூறு சொற்களை தாண்டுற மாதிரி இருக்கும். சில ஆட்களுக்கும் அது எங்கேயோ அது சம்மந்தம் இல்லாத மாதிரியும் இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம அதே ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் is அட்வர்டைஸ்மெண்ட்ங்கிறது ஒரு என் அனௌன்ஸ்மெண்ட். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிற அனௌன்ஸ்மெண்ட் என்ன, ஒரு அறிக்கை. அனௌன்ஸ்மெண்ட்னா ஒரு அறிக்கை. In a public medium. Public medium சொல்லும்போது மக்கள், அதை பொதுவான மீடியம் சொல்லும்போது ஊடகங்கள் மூலமாக ப்ரொமோட்டிங் அ ப்ராடக்ட், ஒரு பொருளை ஒரு ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வேண்டி பப்ளிக் மீடியம், அதாவது பொது ஊடகங்கள் மூலமாக அறிக்கையை வெளியிடுவது தான் நம்ம அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லுவோம். சின்ஸ் ஒரு காரணம், சின்ஸ் காரணம், the arrival of the advertising. பாருங்கள், நம்ம அங்கே முன்னே எழுதியிருந்தோம் since the arrival of the இன்டர்நெட்டுக்கு பதிலாக since the arrival of the advertising many people's life has been changed. So அந்த அந்த விளம்பரப்படுத்தலுங்கிறது ஒன்று, அது வந்ததுக்கு பிறகு என்ன, அந்த விளம்பரப்படுத்தல் வந்ததுக்கு பிறகு வந்ததின் காரணமாக அதிகமான மக்களுடைய வாழ்க்கை வந்து மாறு மாறிவிட்டதா. இப்போ இங்கே கவனிக்க வேண்டும் என்னென்னா, அட்வர்டைசிங் சொல்லி எழுதிட்டு நான் இந்த இதுக்குள்ளே மக்களுடைய அட்வர்டைசிங் சொல்லி எழுதிட்டு அடுத்து மக்களோட மக்களுடைய வாழ்க்கைக்குள்ளே போகிறேன். அப்போ மக்களுடைய வாழ்க்கைக்குள்ளே போகிற போகும்போது மக்களுடைய வாழ்க்கைக்குள்ளே போகும்போது இரண்டு தாக்கத்தையும் செல்லணும், நல்லதையும் செல்லணும், கெட்டதையும் செல்லணும். அதை தான் நீங்கள் பாருங்கள். ஈவன் தோ, அப்போ ஈவன் ஈவன் தோன்னு செல்லும்போது இரண்டு வசனங்களை நம்ம இன்க்ளூட் பண்ண போகிறோம். அந்த வசனம் ஒன்று கொண்டு நெகட்டிவ், ஒன்று கொண்டு எதிர்மறையானதாக இருக்க போகுது. ஈவன் தோ இருப்பினும், இட்ங்கிற அட்வான் advertising helps people to get to know about the products. மக்கள் வந்து என்ன இருப்பாங்கன்னா ஒரு எச்சரிக்கையாக இருப்பாங்க. அதாவது புது புது பொருட்கள் நம்மளோட இலங்கையில் புது புது பொருட்கள் நம்மளோட விளம்பர சந்தையில் வருதுன்னு சொல்லி எப்பயுமே அவேராக இருப்பாங்க, எப்பயுமே கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. அதுதான் அவங்க அப் டு டேட்டில் இருப்பாங்க. Entertainment the entertainment the people. For for example for example அட்வர்டைசிங்கில் நம்ம பார்க்கும்போது அந்த அட்வர்டைசிங் எல்லாருக்கும் விருப்பம் இருக்கும். அப்போ அது திரும்ப திரும்ப பார்ப்பாங்க. அது வந்து என்ன, அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும். I strongly believe that, அதாவது இடத்த நம்ம ஒப்பீனியன், your opinion செல்லும்போது அடுத்த இடத்த நீங்கள் ஒரு இடத்த நீங்கள் ஐ போட்டால் சரி, எல்லா இடத்தையும் நீங்கள் ஐ ஐ போட்டுட்டு நீங்கள் அந்த ஒரு ஆர்டிக்கல் நீங்கள் என்ன செய்துறாங்க, பழுதாக்கி விட்றாங்க. ஆர்டிக்கல்னு செல்லும்போது பொதுவாக இது வரக்கூடாது. ஆனால் இவ்விடத்தை அவங்க அடுத்த ரோல் ஆஃப் இவிடத்த ரோல் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட் உங்களோட ஒப்பீனியன் செல்லும்போது நீங்கள் ஒரு இடத்த ரெண்டு இடத்த முதலாவது பேராகிராஃப்லேயும் கடைசி பேராகிராஃப்லேயும் நீங்கள் போட்டால் காணும். இடையில இடையில நீங்கள் விஐன்னு சொல்லி இன்க்ளூட் பண்ண வேண்டாம். I strongly believe that, நான் உறுதியாக நம்புகிறேன். There are some D disadvantages, அங்கே சொல்ல டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கு. விச் எப்படியாப்பட்டது, கோஸ் ஏற்படுத்தும், டு சேஞ்ச் மாற்றுவதற்கு ஏற்படுத்தும், the people's behaviour such as spending wastefully. ஒரு முன்னே அந்த அட்வர்டைஸிங்கிறது வாரத்துக்கு முன்னே மக்கள் வந்து தன்னை காசுகளை மிச்சம் பிடிச்சாங்க, சேமிச்சாங்க. ஆனால் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து பார்த்து அவங்க ஏமாற்றப்பட்டு இல்லாட்டி அவங்க தூண்டப்பட்டு என்ன செய்கிறாங்கன்னா தேவையில்லாத செலவுகளை அளிக்காங்க. அப்போ இந்த இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் நீங்கள் என்னென்னு இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் நீங்கள் பாருங்கள், நாலு விஷயம் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். எப்படின்னு பாருங்கள். முதல்ல அது அட்வர்டைசிங் தான் என்னன்னு சொல்லி இவ்விடத்தோட முடியுது. அடுத்து வந்து அது மக்களுடைய மக்களுக்கு நல்லது கெட்டது சொல்லுதானே, அப்போ மக்களோட வாழ்க்கை மாறுதுன்னு சொல்லியிருக்கேன். இது நல்லது மாறுன்னு சொல்லலை, கெட்டதாக மாறுன்னு சொல்லலை. நான் இந்த ரெண்டாவது பேராகிராஃப் ரெண்டாவது வசனத்தில். மூணாவது வசனத்தை பாருங்கள், அது நல்லதாக எப்படி மாற்றம் வருதுன்னு சொல்லி போட்டும் அப்படியே வந்து கடைசியில் நான் கெட்டது அதுக்கு அது எல்லா நேரமும் அது நல்லது இல்லைன்னு சொல்கிறது மாதிரி வசனத்தை முடிச்சிட்டேன். அந்த பேராகிராஃப் முடிஞ்சு, ஒரு அழகான பேராகிராஃப். அந்த இந்த பேராகிராஃப் இந்த மெத்தடை நீங்கள் எழுதி எழுதி பாடமாக்கி இதே மாதிரி role of sometime role of நல்ல டிரான்ஸ்போர்ட்டோட நல்ல ரோல் ஆஃப் கேட்டுட்டாங்க, அதில் அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் கேட்டாங்க, இப்படி இதே மாதிரி நீங்கள் எழுதுனீங்கன்னா சரி. ஸோ இரண்டாவது பேராகிராஃபை பாருங்கள். Advertising is necessary. Yes, இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இந்த பேராகிராஃப் வந்து ஃபுல்லாக அட்வான்டேஜஸை பற்றி மட்டும்தான் இருக்குது. ஸோ அட்வான்டேஜஸை பற்றி ஒரு பேராகிராஃப் எழுதோம்னா அடுத்த அடுத்த பேராகிராஃப் வந்து டிஸ்அட்வான்டேஜஸ் எழுதுகிறோம். அடுத்த பேராகிராஃப் மேல் மேலே கேட்குற இன்ட்ரடக்ஷன் பேராகிராஃப் மாதிரி அட்வான்டேஜஸும் இருக்கு டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குன்னு சொல்லி முடிச்சிட்டோம்னா சரி. நீங்கள் ஓலவல் எழு எழுதுகிற நீங்கள் ஓலவல் எழு எழுதுகிற நீ O level எழுதுகிற நீங்கள் சாதாரண தர பரீட்சை எழுதுறீங்க. அப்போ இது சிம்பிளாக இருக்கணும். ஆர்டினரி, ஆர்டினரின்னா சாதாரண தரம். இதுக்கு நீங்கள் பொதுவாக இன்ட்ரடக்ஷன், பாடி, கன்க்ளூஷன் சொல்லி நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ண தொடங்கினீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஸேயை வெறுத்து போயிடும். ஸோ அந்த அளவுக்கு வெறுக்காமல் நம்ம இலகுவாக எப்படி எழுதுகிறோங்க பற்றி இருக்கு. ப்ளஸ் நாங்கள் ஜூம் கிளாஸஸ் நடத்துகிறோம். உங்களுக்கு அப்போ எப்படி இதுங்கிற இது ஜஸ்ட் ஒன் பர்சன்டேஜ்னு இது எக்ஸ்பிளைன் பண்ணுறது. ஆனால் இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் நீங்கள் விளங்கெடுக்க வேணும். எப்படின்னு சொல்லும்போது எல்லா விஷயத்தையும் நீங்கள் யூடியூப்பில் கற்றுக்கொள்ள மாட்டீங்க. ஒரு மென்டோர் ஒரு ஆள் தேவை, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தேவை, நீங்கள் டவுட் கேட்குறதுக்கு ஒரு ஆள் தேவை, உங்களோட ஆலோசனை வழங்குறதுக்கு ஒரு ஆள் தேவை. அதுக்காக வேண்டி நாங்கள் ஜூம் கிளாஸஸ் நடத்துகிறோம். கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் போய் நீங்கள் கன் கண்டெக்ட் பண்ணி நீங்கள் கண்டெக்ட் பண்ணி நீங்கள் பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளுங்கள். அது மிகவும் டீட்டெயிலாக இருக்க போது உங்களோட டவுட்டில் கேட்குற இடங்களாக தான் இருக்க போதும். இங்கே வழங்கப்படுறது வந்து ஜஸ்ட் ஒன் பர்சன்டேஜை நினச்சிக்கோங்க. Advertising is necessary. Advertising வந்து நெசசரியா அண்ட் ஹேஸ் அட்வான்டேஜஸ். பாருங்கள், இது பாருங்கள், why it is நெசசரின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது நெசசரி ஏன்? அட்வான்டேஜஸ்ங்கிற வேறு, நெசசரிங்கிறது வேறு. அட்வான்டேஜ்னா அது அனுகூலம், நெசசரின்னு சொல்லுங்க அது தேவைப்பாடு. அப்போ அட்வான்டேஜ். அப்போ நான் இங்கே என்ன செய்திருக்கேன்னா கொஞ்சம் கருத்தூன்றி வாசித்து நம்ம சம்மந்தப்பட்டதாக எழுத வேண்டும். பாருங்கள், நான் அட்வான்டேஜஸ் மட்டும் இருக்கின்ற எழுதியிருக்கலாம். ஆனால் ஏன் நான் படுத்த நெசசரிங்கிற வேர்டை இன்க்ளூட் பண்ணினேன்னா இங்கே இருக்கிற நெசசரியை காட்டுவதற்காக வேண்டி நான் அட்வான்டேஜ் இந்த வேர்டு டிரெக்டாக தரல, மாற்றமாக டிச மாற்றமாக இன்னொரு சொல்லை தந்து நெசசரின்னு தந்திருக்காங்க. அப்போ நான் விடத்தை அட்வான்டேஜஸ் மட்டும் போட்டிருந்தேன்டா, அட்வர்டைசிங் ஹேஸ் அட்வான்டேஜஸ் போட்டுட்டேன்டா அது டிரெக்டாக அந்த கண்டென்ட்ல இருந்து இந்த கண்டென்ட்ல இருந்து மாறிடுங்கிறதுக்காக வேண்டி இங்கே நெசசரியாக போட்டுட்டேன். போட்டு போட்டு இங்கே அட்வான்டேஜஸ் போட்டு போட்டு பின்னுக்கு அட்வான்டேஜஸ் சொல்லிக்காந்தா சரி. அப்போ அங்கே மார்க்ஸ் போடுறவங்க அந்த அங்கே சூப்பர்வைசர் மாறலாம், அங்கே மார்க்ஸ் போடும்போது அவங்க யோசிப்பாங்க, அப்போ நெசசரியாக தான் எழுதிருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் நம்ம உள்ளுக்கு என்ன செய்கிறோம், அட்வான்டேஜஸ் தான் எழுதுறோம். ரெண்டும் ஒன்று தான். ஆனால் இங்கே கண்டென்ட்லேயே இருக்கணும். இவங்க இவங்க தந்த முக்கியமான சொற்களை நம்ம இங்கே போட வேண்டும். நீங்கள் போடாட்டி உங்களுக்கு மார்க்ஸ் ரெடியூஸ் பண்ணுவாங்க. அட்வர்டைசிங் is necessary, கட்டாயம் தேவைப்பாடாக இருக்கு. And has advantages for both the sellers and the buyers. So இங்கே இங்கே நான் எப்படின்னா அட்வான்டேஜஸ் இருக்குது யாருக்காம், செல்லர் விற்பனையாளர்களுக்கும் வாங்குறவர்களுக்கும் என்ன செய்யறதுக்கு நல்லது அட்வான்டேஜஸ் இருக்குன்னு நான் போட்டுட்டேன். ஆனால் இங்கே நம்ம அவங்க க கதைக்கிற வந்து பப்ளிக்கை பற்றி மட்டும்தான். அப்போ நான் இங்கே பப்ளிக்கை பற்றி மட்டும் இங்கே ப இங்கே செல்லர்ஸை நான் மட்டும் கதைச்சி போட்டு அவிடத்தை ஒன்று ரெண்டு பாயிண்டோட செல்லர்ஸை முடிச்சு போட்டு மிச்சம் எல்லாம் வந்து பையர்ஸ் பையர்ஸ்ன்னு சொல்லும்போது அந்த பப்ளிக்காக இருக்க போகுது. As consumers, அப்போ அட்வான் அட்வர்டைசிங் வந்து விற்பனை செய்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் வந்து என்ன அட்வான்டேஜஸாக இருக்கும். ஆனால் ஏஸ் கன்சியூமர், ஒரு கன்சியூமர்னு சொல்லும்போது நுகர்வோராக இருக்கும், நுகர்வோராக வாடிக்கையாளராக இருக்கிற அந்த அந்த வேலை பார்க்கும்போது வி இவிட தான் என்ன ஒப்பீனியன் இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இங்கே ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இங்கே ஒப்பீனியன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக வேண்டி ஒப்பீனியனை காட்டுறோம், இந்த ஒப்பீனியன் தான் தெரிவிக்கின்றதுக்காக வேண்டி வின்னு யூஸ் பண்ணிக்கணும். அப்படி ஒப்பீனியன் இல்லாமல் இருந்தால் நீங்கள் பீப்புள் வந்து சொல்லி ஸ்டார்ட் பண்ணணும். We can be aware, நாம் எச்சரிக்கையாக இருக்கலாம். அப்படின்னா நம்ம up to date up to டேட்டாக இருக்கலாம். ஆஃப் நியூ ப்ராடக்ட்ஸ், புதிய புதிய பொருட்களை சந்தைக்கு ஏகப்பட்டது வரும். அப்போ நம்ம அதெல்லாம் என்ன செய்யலாம், அவேராக இருக்கலாம். விச் அது எப்படியாப்பட்ட பொருட்கள் ஆர் ஹெல்ப்ஃபுல், அது மிகவும் பிரயோசனமான பொருட்களாக இருக்கும். நிறைய பொருள் பிரயோசனமான பொருட்கள் சந்தையில் இருக்க நம்மளுக்கு எதுன்னு தெரியாது. அப்போ அதை உங்களுக்கு காட்டுறது வந்து அட்வர்டைசிங்காக இருக்கும். டு லீடு வழி நடத்துவதற்கு, their life, so மக்களுடைய வாழ்க்கையை வழி நடத்துறதுக்காக வேண்டி, and address their needs address their needs அப்படி சொல்லும்போது அவங்க அவங்களுக்கு என்ன தேவை, சில நேரம் கன்சியூமருக்கு நுகர்வோர் வாடிக்கையாளர் நம்மளுக்கு என்ன தேவைன்னு சொல்லி தெரியாமல் இருக்கும். அப்போ அதெல்லாம் உங்களுக்கு என்ன தேவை, உங்களை எப்படி லைஃப்பை மாற்ற போகணும்னு சொல்கிற ஒரு அட்வான்டேஜஸ் இருக்கும். அண்டு எஸ் எ செல்லர், அப்போ விற்பனையாளருக்கு எப்படி இருக்க போது, they can earn more money to build their company. முடிச்சிட்டேன். அடுத்து நான் ஒரு வசனத்திலே முடிச்சிட்டேன் செல்லரை பற்றி. ஏன் இந்த செல்லரை நான் இன்க்ளூட் பண்ணினதின் காரணமாக இந்த செல்லருக்கு மூணு செல்ல தானே வேணும். அப்போ அதுக்காக வேண்டி டக்குன்னு முடிச்சிட்டேன். ஏன் டக்குன்னு முடிச்சேன்னா இங்கே பப்ளிக்கை பற்றி தான் கதைக்காங்க. அப்போ நம்ம இங்கே என்ன செய்திடக்கூடாதுன்னா ஸோ மிகவும் உள்ளத்துக்கு போய் செல்லரை பற்றி காய்ச்சி பேசிடக்கூடாது. அப்போ செல்லர் தே விற்பனையாளர் விற்பனையாளர்கள் can earn more money, அவங்க நிறைய காசுகளை உழைப்பாங்க டு பில்ட் their கம்பெனின்னு சொல்லியிருக்கேன். Advertisement are used to promote education institution as well. அப்போ அட்வர்டைஸ்மெண்ட் வந்து எப்படி அந்த மக்களுக்கு பிரயோசனம் அடை அடைதான் ப்ரொமோட் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன். அப்போ நிறைய எந்தெந்த ஜொப்புகள் எந்தெந்த ஜொப்புகளுக்கு பொருத்தமான கோர்ஸு, ஜொப்புகளுக்கு பொருத்தமான படிப்புகள் எல்லாம் வந்து என்ன செய்ய மாட்டான், அப்போ ஆட்களுக்கு தெரிய மாட்டான். அப்போ தெரியப்படுத்துறதுக்காக வேண்டி அட்வர்டைஸ்மெண்ட் வந்து என்ன பிரயோசனமாக இருக்குது. ஏஸ் வெல் அண்டு மற்றும் மேலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், வாழ்க்கையை நடத்துவதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மற்றும் இங்கே எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வேண்டியும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். This could help the students to choose the institution. உங்களுக்கு தெரியும் ஸ்ரீலங்காவிலேயும் ஏகப்பட்ட இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. அப்போ இந்த ப்ரொமோட் பண்ணுறதால நிறைய நிறைய இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. சில ஆட்கள் நம்மளோட ஏரியாவுக்கு பக்கத்துலேயே இருக்குமே, நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். அது ஹெல்ப் பண்ணும். எப்படி this could help the students, பிள்ளைகளுக்கு மாணவர்களுக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணும். எப்படி டு சூஸ் தெரிவு செய்வதற்கு, என்னத்தை த இன்ஸ்டிடியூஷனை அந்த இன்ஸ்டிடியூஷனெல்லாம் தெரிவு செய்வதற்கு, and courses which are suitable for them. அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு பொருத்தமான கோர்சஸ்களை அவங்க அவங்களுக்கு பொருத்தமான படிப்புகளை சூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த அட்வர்டைசிங்னு சொல்லிட்டீங்க. இப்போ ஹவ்வவர் இங்கே யூஸ் பண்ணிருக்கீங்க. இங்கே கவனிங்க, பிரயோசனமான சொற்கள் ஹவ்வவருங்கிறது வந்து உங்களுக்கு கட்டாயம் இன்க்ளூட் பண்ணுங்கள். இங்கே ஏஸ் வெல்லுங்கிற எல்லாம் வந்து உங்களோட எஸ்ஏ ரைட்டிங்கை பிரயோசனமான ஒரு ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகிற சொற்களாக தான் இருக்கும். ஹவ்வவர் இங்கே as well. The advertising, இந்த அட்வர்டைசிங் வந்து hey also has its disadvantages. Disadvantages மறுபக்கம் இருக்கான்னு சொல்லி போட்டு இப்போ இது விளம்பரம் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ இங் இப்போ வரப்போகிறோம் இந்த கடைசி பேராகிராஃபுக்கு வரப்போகிறோம். கடைசி பாயிண்ட் நம்ம சொல்ல போகிறோம். தி அட்வர்டைசிங் ஆல்சோ அதுக்கு இருக்காம் ஹேஸ் இட்ஸ் டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்காம். என்ன? எஃபெக்டிங் பாதிப்பு ஏற்படுத்துது. யாரை? த சொசைட்டி, இந்த சமூகத்தை. சச்சேஸ் எப்படியாப்பட்ட என்ன உதாரணம் கொடுக்கலாம்? It leads to buy the unnecessary product. சில நேரம் மக்களுக்கு அது தேவையில்லாத ப்ரொடக்ட் ப்ராடக்டாக இருக்குமா. அந்த அட்வர்டைசிங் வந்து அழகாக கவர்ச்சியாக காட்டுவதன் மூலமாக அவங்க தேவையில்லாத பொருட்களை எல்லாம் அவங்க என்ன வாங்க வேண்டி வரும். Which is not suitable or useful to fulfil their daily needs. அப்போ அவங்களோட வாழ்க்கையில் டெய்லி அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற விடயங்களை பூர்த்தி செய்வதற்கு பிரயோசனம் அளிக்காத பொருட்கள் எல்லாம் அவங்களுக்கு என்ன செய்யலாம், வா வாங்க அவங்க இருக்கலாம். And it could cause them to bankrupt. கடன் படையும் வைக்கிற மாதிரி இருக்குங்கிறது அட்வான் அதில் கடன் படை வைக்குங்கிறது ஒரு டிஸ்அட்வான்டேஜஸ். ஃபர்தர் மோ ஃபர்தர் மோன்னு சொல்லும்போது இங்கே மோர் ஓவர் ஒத்த கருத்து தான் ஃபர்தர் மோ. நவடேஸ் அட்வர்டைஸ்மெண்ட், இப்போ இப்போ கால advertisement are not appropriate for children. அப்போ அந்த சில்ட்ரன் பிள்ளைகளை சின்ன பிள்ளைகளுக்கு என்ன செய்யுது பொருத்தமானதாக இல்லை. Who are under age which can mislead them. So இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் வந்து சில்ட்ரன் பார்க்குறதுக்கு பொருத்தமானதாக இல்லாமல் இருக்கிறது காரணமாக அது என்ன செய்தா மிஸ்லீட் பண்ணுவாங்க. இளம் வயதிலே சின்ன வயசுலேயே அவங்கள மிஸ்லீட் பண்ணிடுமா. மோர் ஓவர் இங்கே பாருங்க, ஃபர்தர்மோ மோர் ஓவர் ரெண்டும் ஒன்று தான். இதை நீங்கள் நினைப்பீங்க நிறைய பேருக்கு என்ன நான் அவ்வளோ அழகாக எக்ஸாம் அவ்வளோ அழகாக சொற்கள் இருநூறு வேர்ட்ஸ் எழுதி கண்டென்ட் எல்லாம் இன்க்ளூட் பண்ணி எனக்கு ஏன் மார்க்ஸ் கூட வருது இல்லைன்னா, நீங்கள் ஒரு ஒரு அட்வான்ஸ்டான ஒரு நல்ல வொக்கேபுலரிஸ் யூஸ் பண்ணாதன் காரணமாக இருக்கும். அது அப்போ அது நீங்கள் யூஸ் பண்ணினா தான் உங்களுக்கு கூட மார்க்ஸில் வரும். Fake information can be share. ஓ அட்வர்டைஸ்மெண்ட்டை பற்றி சொல்கிற இன்ஃபர்மேஷன் சொல்கிற தகவல் வந்து இது சரியானதா பொழையானான்னு சொல்லி யாருக்கு தெரியும்? யார் நம்ம கன்ஃபார்ம் பண்ணுற அவங்களே கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுவாங்க. அப்போ நம்மளுக்கு தெரியாது. ஃபேக் இன்ஃபர்மேஷன் போலியான தகவல் வந்து பகிரப்படும். As people who do not have any knowledge about them. அப்போ பொருட்களை பற்றி பொதுவாக நம்மளுக்கு தெரியாது. அப்போ அவங்கள விற்பனை செய்கிறவங்க தான் இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அது நம்மளுக்கு அது பொருத்தமானதாக தெரிய மாட்டேங்குது. இன் கன்க்ளூஷன், கன்க்ளூஷன் சொல்லும்போது அப்போ நம்ம கன்க்ளூட் பண்ண போகிறோம்.
அட்வர்டைஸிங்கிறது இவிடத்தை வேற வேண்டி இருக்கேன். அது கொஞ்சம் இங்கே அட்வர்ட் அட்வர்டைஸிங்னு சொல்கிறது அது இவிடத்தான் வர வேண்டும். அது அவங்கள மாதிரி டைப் பண்ண பட்டுட்டு. In conclusion, advertising provides many benefits. Conclude பண்ணகளை செல்லும் அட்வர்டைசிங் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. It also comes with significant drawbacks. இப்போ எஜுகே இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்து பெனிஃபிட்ஸும் இருக்காம், ஆனால் ட்ராபேக்ஸ் அதாவது டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்காம். It is essential that we have to be aware whether it is useful or not. அப்போ தேவையா தேவையில்லையான்னு சொல்லி அந்த அது பொருத்தமானதா பொருத்தமானது இல்லையான்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? By evaluating the information. Advertisement ஒரு பொருட்கள் வந்து சந்தையில் வந்துகிட்டே இருக்கும். அது நம்மளுக்கு தேவையா தேவையில்லையா, அதில் அனுகூலம் இருக்கா பிரதிகூலம் இருக்கான்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் தகவல் வச்சு அறிந்து கொண்டு நம்ம பொருத்தமான முடிவை எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தான் சிம்பிளான ஒரு எஸ்ஸே முடிச்சு டூ ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் அப்படியே வந்துட்டு இப்படி தான் நம்மளும் என்ன செய்வோம்னா அட்வர்ட் இப்படி தான் நம்ம எஸ்ஸே எழுதும் போதும் இந்த மாதிரி ஃபார்மேட்டுகளை பின்பற்றினோம்னா நீங்கள் ஈஸியாக நிறைய மார்க்ஸ் எடுக்கலாம், டைம் சேவ் பண்ணலாம். ஸோ thanks for வாட்சிங்.